ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ நம்ம ஒரு சீரீஸ் போட்டுட்ருக்கோம். என்ன அப்படின்னா, இந்த கிழமையில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் என்ன அப்படின்ட்டு. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதன்கிழமை. புதன்கிழமை பிறந்தவர்களுக்குண்டான குணாதிசயம், அதிர்ஷ்ட கலர் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட டே என்ன, எந்த நாள் அவங்களுக்கு விசேஷ பலன்களை கொடுக்கும், அவங்களுக்கு உண்டான இஷ்ட தெய்வ வழிபாடு எது பண்ணினா நல்லது, இப்படி நிறைய விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதன்கிழமையில் பிறந்தவராக இருந்தால் உங்களுடைய குணாதிசயத்தை இப்போ பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாருக்கிட்டையும் ரொம்ப அட்ஜஸ்டபிள் டைப். நீங்கள் யாரையும் வந்து பகைச்சிக்க மாட்டீங்க. எல்லாருக்கிட்டையும் அனுசரித்து செல்லக்கூடிய நபர். அடுத்தவங்களுடைய தேவை என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சு நீங்கள் அவங்களுக்கு உதவிகரமாக இருப்பீர்கள். அதே சமயம் அறிவாளியும் கூட, நல்ல அறிவாளி. நீங்கள் படிச்சிருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. புதன்கிழமை பிறந்தவர்கள் படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நல்ல அறிவாளியாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதாவது அனுபவ அறிவு நிறையா இருக்கும் இவங்களுக்கு. இதன் மூலமாக இவங்க அடுத்தவங்களுடைய தேவைக்கு உண்டான அறிவுரையை வழங்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. இதில் இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இவங்கக்கிட்ட என்ன டாபிக் கொடுங்க. இப்போ நான் ஒரு ஜோசியர், ஒரு புதன்கிழமை பிறந்தவர்கிட்ட போயிட்டு நான் ஜோசியத்தை பற்றி ஏதாவது ஒரு ஏதோ பேசிகிட்டு இருக்கேன்னு நான் சொன்னேன்னா, எனக்கு ஈக்குவலண்ட்டாக என் கூட பேசக்கூடிய வாதத்திறமை உள்ளவராக இருப்பார். இந்த புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு வாதத்திறமை எந்த டாப்பிக்கில் கொடுத்தாலும் ஜெயிச்சிருவாங்க. அதே சமயம் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அவர் வந்து ஒரு புதன்கிழமை பிறந்தவர்கிட்ட போய் பேசினார்னா, அவருக்கு ஈக்குவலண்ட்டான அவருக்கு என்ன டாபிக் பிடிக்குமோ அந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சியில் அவருக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் பிடிக்கும், இல்லை ஃபினான்ஷியல் அக்கௌண்டிங் பிடிக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாபிக் இருந்ததுன்னா அந்த டாப்பிக்கில் இவர் பேசுவார். இந்த புதன்கிழமை பிறந்தவர் பேசுவார். அதே சமயம் நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் புதன்கிழமை பிறந்தவர்கிட்ட போயிட்டு பேசினீங்கன்னா புதன்கிழமை பிறந்தவர் என்ன சொல்லுவார்? அரசியலில் இது சரியில்லை, இந்த காரணத்தினால அது தப்பாக போச்சுன்னு அக்கு வேற ஆணி வேற பிரித்து காமிச்சிருவார். ஸோ இந்த புதன்கிழமை பிறந்தவர்களிடம் நாம் பேசும்பொழுது நமக்கு கொஞ்சம் அறிவு இருக்கணும். நம்ம அறிவை பயன்படுத்தினா மட்டும்தான் இவங்ககிட்ட வாதத்தில் அவங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக பேச முடியும், ஜெயிக்க முடியாது. அவங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக நம்ம பேசணும், அவங்களுக்கு அவங்க தகுதிக்கு ஈக்குவலாக நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னால் புதன்கிழமை பிறந்தவர்களிடம் பேசும்பொழுது நமக்கு நாம் பேசக்கூடிய சப்ஜெக்டில் அந்த விஷய ஞானம் இருந்தால் மட்டுமே தான் பேச முடியும். சப்போஸ் எனக்கு வந்து ஜோசியத்தை பற்றி ஒன்றும் தெரில, நான் வந்து அவர்கிட்ட போய் கேட்குறேன், அண்ணா இந்த மாதிரி எனக்கு ஜோசியத்தை இது கற்றுக்கலான் இருக்கேன்னா, அவர் பேசக்கூடிய விஷயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 0.5%, 50% எனக்கு ஒன்றுமே தெரியாதா இருக்கும். எனக்கு விஷய ஞானம் தெரியாமல் போய் பேசினேன்னா, இதே நான் எனக்கு நல்லா தெரிஞ்சு, நான் லெட்டஸ் அசியூம் நான் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்கேன். நான் ஸ்கூல் டீச்சராக இருந்து அவர்கிட்ட போயிட்டு ஒரு ஹிஸ்ட்ரி சப்ஜெக்டை பற்றி பேசினேன்னா அவருக்கு ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கவே மாட்டார். ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய விஷயம் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் அந்த ஹிஸ்ட்ரி சப்ஜெக்டில் அவ்வளவு ஞான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அவர்கிட்டேருந்து எனக்கு டேட்டா கலெக்ட் ஆகும். So he is a data person. அவர்கிட்ட எல்லா விஷயமும் கையில் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பார். ஆனால் அவர் வந்து வாழ்க்கையில் ஜெயிப்பாரா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். இது அவர்களுடைய இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். 10ஆம் இடத்துக்கு சனி சம்மந்தப்படாமல் இருக்கணும், 10ஆம் இடத்துக்கு சுக்கிரன் சம்மந்தப்படாமல் இருக்கணும், இப்படியெல்லாம் பார்க்கணும். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பிறந்தவர்கள் இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் விஷய ஞானம் உள்ளவர்களாக இருந்தாலும் அவர்களால் வாழ்க்கையில் சம்பாதிச்சு ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் அது வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதே புதன்கிழமை ராத்திரி பிறந்தவங்க இல்லை செவ்வாய்க்கிழமை ராத்திரி புதன்கிழமை விடியற்கால பிறந்தவங்களுக்கெல்லாம் வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது. நான் சொல்கிறது வந்து புதன்கிழமை காலை 6 மணி முதல் புதன்கிழமை சாயந்தரம் 8-9 மணிக்குள்ளார இந்த டியூரேஷனில் பிறந்தவங்களாக இருந்தால் அந்த கொஞ்சம் ஒரு சிக்கல் இருக்கும். அதாவது இவங்களுடைய அறிவை அடுத்தவர்களால் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இவங்ககிட்ட எல்லா விஷயமும் இருக்கும், எல்லா அறிவும் இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா எல்லாமே தெரியுங்கிறத வந்து வெளிப்படுத்திக்க தெரியாது. கேட்டால் மட்டும்தான் அறிவை பயன்படுத்திப்பாங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் இவர்கள் சமர்த்தர்கள். இவங்க ஈஸியாக போயிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய தயங்க மாட்டாங்க. ஆனால் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அறிவை அங்கே பயன்படுத்துவாங்க. இது பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமான்ட்டு. நீ உதவின்னு போயிட்டு ஆன் the spot decision எடுக்கணும். இவங்களால் அந்த ஸ்பாட் டெசிஷன் எடுக்க முடியாது. அதாவது எம்பிஏல வந்து இந்த மாதிரி எம்பிஏ படிக்கிறவங்க இல்லை ஐஏஎஸ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க, க்ரூஷியல் மூமெண்ட் டெசிஷன் மேக்கிங்னு. அதாவது ஒரு குரூஷியலான மூமெண்ட்டில் 2 பேர் அடிச்சிட்டு இருக்காங்க, அதை அடித்து சண்டை போட்டுட்ருக்காங்க. அவங்கள எப்படி விலக்கி விடுறது, அல்ல அந்த இடத்துல என்ன டெசிஷன் எடுத்தால் அவங்க 2 பேரும் சமாதானம் ஆவாங்க அப்படிங்கிறத ஆன் the spot decision மேக்கிங்னு சொல்லுவாங்க. அது இவங்ககிட்ட குறைவாக இருக்கும். அறிவு நிறையா இருக்குங்க, இவங்களுக்கு அறிவுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் இவங்களால் ஒரு குறிப்பிட்ட டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு பின்புலம் ஆராய்ந்து அதுக்கப்புறமா ஃப்யூச்சர் எப்படி இருக்குன்னு யோசித்து இவங்க டெசிஷன் எடுக்கிறதுக்குள்ளார அந்த பெரிய பிரச்சனையே தானாக சால்வ் ஆகிடும். அது பூகம்பமாக வெடித்து பிரச்சனை ஜாஸ்தியாகுமே தவிர அதுக்குண்டான சொல்யூஷன் இவங்க கிட்ட கொடுக்க மாட்டேன், இவங்க கிட்ட இருந்து கிடைக்காது. ஸோ அதனால் புதன்கிழமை பிறந்தவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து ஒரு 2 சொல்யூஷன் கொண்டு போயிட்டு இந்த 2 சொல்யூஷன் வச்சுருக்கேன்பா, இது எது பெஸ்ட்டு? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பையன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு பொண்ணோ பையனோ 12th முடிக்கிறாங்க, 10th முடிக்கிறாங்க. 10th முடிச்சுட்டு நான் வந்து என்ஜினியரிங் கோர்ஸ் படிக்கிறதா, இல்லை மெடிக்கல் போட்டுமா, இல்லை என்ஜினியரிங் போட்டால் இல்லை காமர்ஸ் படிக்கட்டுமான்னு போய் கேட்டிங்கன்னா இந்த புதன்கிழமை பிறந்தவங்க கிட்ட இவங்களை மாதிரி குழப்பவாதி யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் கேட்கலாம், அவ்வளோ அறிவு இருக்கே சார்னு. ஆமாம், அறிவு இருக்கும். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, இன்ஜினியரிங் படித்தா இவ்வளவு நல்லது, காமர்ஸ் படித்தா இவ்வளோ நல்லதுன்ட்டு ரெண்டையும் அலசி ஆராய்ந்து சொல்லுவாங்க. அவங்களால இதை விட உனக்கு இது நல்லதுன்ட்டு அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அறிவு ஞானம் உண்டே தவிர மக்களுடைய நாடியை தெரிந்து கொள்ளாதவர்கள். அதனால தான் இந்த புதன்கிழமை பிறந்தவங்க அரசியலில் பெருசாக ஜெயிக்க முடியாது. அரசியலில் போனாங்க அப்படின்னா இவங்க வந்து இதையும் சொல்லுவாங்க அதையும் சொல்லுவாங்க, அந்த கட்சி சரியில்லை, இந்த கட்சி சரியில்லை, எங்கள் கட்சி இது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்தால் இதெல்லாம் பண்ணுவோமான்னு கேட்டால் அதையும் பதில் வராது. ஸோ அதனால் இந்த புதன்கிழமை பிறந்தவங்களை முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு டெசிஷன் மேக்கிங்லையும் இன்வால்வ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டான இஷ்ட தெய்வம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் இவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன்கிழமை பிறந்தவங்க நிறைய பேர் வந்து தோல்விகளை சந்தித்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் இவங்களுக்கு வந்து வியாபாரம் சிறப்பாக இருக்குமே தவிர சுய தொழில் செய்வது, அதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட் வைக்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா டெசிஷன் மேக்கிங் வந்து ஒழுங்காக வராது. ஆக்சுவலாக வியாபாரம் கூட இவங்க தனியாக பண்ணக்கூடாது, இவங்க கூட யாராவது ஒருத்தர் இருக்கணும். அவங்க டெசிஷன் மேக்கிங்க்கு, அதாவது முடிவெடுப்பதில் அவர்கள் வல்லவர்களாக இருக்கணும். அப்போ தான் அந்த வியாபாரம் செம்மையாக இருக்குமே தவிர இவங்க மட்டுமே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க வந்து இவனுக்கு கடன் கொடுக்கலாமா வேண்டாமா, இவன்கிட்ட கடன் கொடுத்தா திருப்பி வருமானு யோசித்து டைமை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் they are weak in decision making, ஒரு தீர்வை எடுப்பதில் தாமதப்படுத்துவார்கள். அதே சமயம் இவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட தெய்வம், அதாவது இஷ்ட தெய்வம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லது நடக்கும்னா இவங்களுக்கு குலதெய்வம் அவசியம் வழிபாடு செய்ய வேண்டும். அதை தவிர இவங்களுக்கு வந்து பெருமாள் மற்றும் முனீஸ்வரன், பெருமாள் வழிபாடு எந்த பெருமாளாக இருந்தாலும் சரி, அதாவது கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளும் சரி, அமர்ந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளாக இருந்தாலும் சரி, இல்லை நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளாக, அதாவது கிடந்த கோலம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய படுத்துன்னு இருக்கிற பெருமாள், அமர்ந்த கோலம் அப்படின்னு சொன்னால் நரசிம்மர் உக்காந்துருப்பார், ஷோலிங்கரில் உக்காந்துருப்பார், இங்கே சிங்கப்பெருமாள் கோயில், சென்னைக்கு பக்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயிலில் அமர்ந்த கோலத்தில் இருப்பார், அதாவது சேரில் உக்காந்துருப்பார் சிம்மாசனத்தில். அந்த மாதிரி அமர்ந்த கோலம் இருந்தாலும் சரி, நின்ற கோலம், நின்ற கோலம் அப்படின்னா நின்றுட்டு இருக்கிற பெருமாள், அதாவது திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், அதே சமயம் இந்த உத்தமர் கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாள், அதே சமயம் கரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரசன்ன வெங்கடேச பெருமாள், இந்த மாதிரி எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அதாவது நின்ற கோலத்தில் இருந்தாலும் சரி, அமர்ந்த கோலத்தில் இருந்தாலும் சரி, கிடந்த கோலத்தில் இருந்தாலும் சரி, இந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு பெருமாள் வழிபாடு மட்டுமே இவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் தங்கள் பிறந்த கிழமையான புதன்கிழமை அன்று பெருமாளுக்கு ஒரு தாமரைப்பூ சாற்றி வழிபடுவதன் மூலமாக வாழ்க்கையில பெரிய பெரிய கஷ்டங்கள் கூட சூரியனை கண்ட பனி போல் விலகும் சூழ்நிலையை இவர்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன். முனீஸ்வரன் வழிபாடும் விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். இவர்களுக்கு உகந்த வழிபாடுனா தெய்வம்னா இஷ்ட தெய்வம்னா பெருமாளாக இருக்கணும், இல்லாட்டி முனீஸ்வரனாக இருக்கணும். சில பேர்த்துக்கு முனீஸ்வரனாகவே குலதெய்வமும் இருக்கலாம். அவங்க குலதெய்வத்தை வழிபட்டாலே போதும். அதே சமயம் இவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம், லக்கி கலர்ஸ், இவங்களுக்கு வந்து ப்ளூ, எந்த ப்ளூவாக இருந்தாலும் சரி, light blue, dark blue, royal blue, இந்த மாதிரி எந்த ப்ளூவாக இருந்தாலும் சரி, நேவி ப்ளூ எதுவாக இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாமல் க்ரீன், க்ரீன் வந்து பச்சை கலரில் எந்த பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல, dark green, light green, fluorescent green, இந்த மாதிரி எந்த க்ரீன், க்ரீன் கலர் இவங்க கையில் இருக்கணும். அதே சமயம் white, blue, green, white are their lucky colours. இவர்களுடைய அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, நீலம் மற்றும் வெள்ளை. இது மூன்றும் இவங்களுக்கு உகந்த நிறங்களாக இருக்குது. இவர்களுடைய சிறப்பான நாட்கள், இவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை இவர்களுக்கு விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். வியாழக்கிழமை, அது வளர்பிறை வியாழனா தேய்பிறை வியாழனான்னு முக்கியம் கிடையாது, வியாழக்கிழமை இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை, புதன், வியாழன், சனி ஆகிய மூன்று கிழமைகள் இவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். திருமணத்தை வந்து இவங்க புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ வச்சுக்கலாம். அதே மாதிரி வேலைக்கு சேர்றது வந்து சனிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம், வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். அதே சமயம் ஏதாவது தான தர்மம் பண்ணுறதா இருந்தால் அது வந்து இவங்க சனிக்கிழமை பண்ணினாங்கன்னா இவங்களுக்கு வந்து அதனுடைய பரிபூர்ண பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ மொத்தத்தில் இந்த புதன்கிழமை பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான வழிமுறைகளை, ஒரு சூக்ஷ்ம வழிமுறைகளை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான உய்யமான வாழ்க்கையும் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.